வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலில் இயங்கி வரும் மயிலை உதவும் கரங்கள் அறக்கட்டளை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு விலையில்லா உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாலை ஓரங்களில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு தினம்தோறும் உணவு வழங்கி வரும் இவ்வறக்கட்டளை புத்தாண்டு முன்னிட்டு இந்த சிறப்பு சேவையை முன்னெடுத்தது. அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான கே பி ராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாவட்ட தலைவர் ரவீந்திரன் மற்றும் மாவட்ட செயலாளர் பாலையா ஆகியோர் கலந்து கொண்டு உணவுகளை வழங்கினர். தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வரும் அறக்கட்டளையின் இந்த முயற்சியை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வெகுவாக பாராட்டினர்.
கே பி ராஜின் மயிலை உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக இளைஞர்கள்லாம், ராஜ் அவர்கள் தலைமையில இளைஞர்கள்லாம் இன்னைக்கு ஒன்று கூடி ஒரு நாற்பத்தெட்டு நாள்களுக்கு முன்னால அவரை ஸ்டார்ட் பண்ணாங்க. நான் உ- உணவு அளிக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலமாக அவர்கள் உணவு அளிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நாற்பத்தெட்டாவது நாள். இன்னைக்கு பு- புத்தாண்டு நாள். புத்தாண்டு நாள்ல இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி விருந்து கொடுக்குறாரு. பிரியாணி விருந்துனா முறையான பிரியாணி விருந்து. இன்னைக்கு எவ்வளவு மக்களுக்கு கொடுக்குறாரு? எவ்வளவு பேர் கொடுக்குறீங்க? ஒரு ஐநூறு பேருக்கு இன்னைக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கார். அவருக்கு மயிலாடுதுறை வணிகர் சங்கம் சார்பாகவும் ம- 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 மயிலா மா- மாவட்ட வர்த்தக சார்பாகவும் மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாகவும் அனைத்து சேவை சங்கங்களின் சார்பாகவும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இளைஞர்கள் இளைஞர்களை ஒன்று கூட்டி இன்னைக்கு கே பி ராஜ் அவர்கள் இதை மாதிரியான ஒரு பணியை செய்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து மனிதம் காப்போம், இயற்கையை நேசிப்போங்கிற ஒரு ஸ்லோகனோட இந்த அமைப்பை அமைச்சு சிறப்பாக செயல் கொண்டிருக்க அவருக்கு அனைத்து சேவை சங்கங்களும் அனைத்து இயக்கங்களும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புகள் நடிக்கிறேன்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.